திருச்செந்தூர் மாசி திருவிழா தேர் சக்கரத்திற்கு கோவில் தக்கார் அருள்முருகன் ஏற்பாட்டில் நவீன பிரேக் ட்ரம் பொருத்தும் பணிகள் தீவிரம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். திருச்செந்தூர் கோவிலில் தைப்பூசம், மாசி திருவிழா, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக மாசி திருவிழா திருத்தேர் சீரமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. வருடம்தோறும் தேரோட்டம் நடைபெறும் சமயத்தில் தேரின் சக்கரத்திற்கு சக்கை கொடுத்து நிறுத்தப்படும். தற்பொழுது நவீன தொழில்நுட்பத்தில் மாசி திருவிழா திருத்தேருக்கு சக்கரத்தில் பிரேக் ட்ரம் பொருத்தும் பணிகள் நடந்து வருகிறது. இதற்காக திருத்தேரின் சக்கரத்தை கழற்றி அதில் ட்ரம் பொருத்தும் பணிகள் நடந்தது. அதைத் தொடர்ந்து நான்கு சக்கரங்களும் முழுமையாக மீண்டும் தேரில் பொருத்தப்பட்டது. இதற்காக தேரில் இரும்பு அச்சுக்கள் மற்றும் ஸ்பிரிங்கும் பொருத்தப்பட்டுள்ளது. சக்கரத்தில் பொருத்தப்பட்டுள்ள பிரேக் ட்ரம்மில் ஆயில் நிரப்பி ட்ரம் பிரேக் அனைத்தும் சோதனை செய்யப்பட்டது. அனைத்தும் வெற்றி பெற்ற நிலையில் நாளை மறுநாள் முருகனின் மாசி தேர் தேரோடும் வீதிகளில் பக்தர்கள் முன்னிலையில் ஆடி அசைந்து வரவுள்ளது.
அந்த இது ஆயில் வாச கீழே கலந்து ஆ கொடுத்துருவோம். இந்த ஒயரை பிரிச்சுட்டு கீழே வந்து.